சாமி கண்டது பாதி சனங்க சாமி ஏறி ஆடுது. சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடு.
திருவிழாவுக்கு போவோமா? நாங்கள் இப்போ அழகரை பார்க்கறதுக்கு, மீனாட்சியை பார்க்கறதுக்கு கிளம்புறோம்.
எந்த சேவையாமே? அழகர் புறப்பட்டு madurai க்கு வந்தாராமே.
சித்திரை திருவிழானாலே எப்படி மீனாட்சியும் சொக்கநாதரும் திருக்கல்யாணமும் தேரோட்டமும் நமக்கு நினைவுக்கு வருதோ, அது மாதிரி அவங்க அண்ணன் மீனாட்சி அண்ணன் நம்முடைய திருமால் கள்ளழகர் புறப்படுற நாள். அவரை எதிர் சேவை செய்ய வேண்டாமா? நம்ம போய் அழகர் புறப்படுறத போய் பார்ப்போம் வாங்க. வணக்கம். எம்பெருமானாகிய திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் ஒன்றுதான் madurai மாநகருக்கு அருகிலே அமைந்துள்ள திருமாலிருஞ்சோலை என்கின்ற அழகர் கோயில். இந்த அழகர் கோயிலில் இருந்து சித்திரை திருவிழாவை முன்னிட்டு அழகர் madurai நோக்கி புறப்படுகிறார். இப்படி madurai நோக்கி புறப்படுகின்ற இவருடைய அந்த வடிவம் எப்படி அமைக்கப்படுகிறது, எப்படி அவர் தோன்றுகிறார் என்றால், இந்த கோவில் திருமாலிருஞ்சோலை என்ற பெயரோடு இருந்த கோயில் அழகர் கோயில் என்றும் இவர் கள்ளழகர் என்றும் அழைக்கப்பட காரணம் என்ன என்றால், ஆதாரத்தை அழகர் கோயில் என்னும் ஆய்வில் தமிழறிஞர் தோ பரமசிவன் அவர்கள் எடுத்து கூறுகிறார். திருமலை நம்பிகள் என்கின்ற ஒரு பிரிவினர் அழகர் கோயில் பகுதியில் வசித்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய ஆவணக் குறிப்பிலே சொல்லுகிற போது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டில் கிடைத்த ஆவணத்தின்படி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்திலிருந்து இக்கோயில் கள்ளழகர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுவதாக அந்த குறிப்பை காட்டுகிறார்கள். இந்த பகுதியிலே வாழுகிற அத்தனை சாதியைச் சேர்ந்த எளிய மக்களுக்கும் இவரே குலதெய்வமாக விளங்குகிறார். அவர்கள் என்னென்ன இனத்தை சார்ந்தவர்கள் என்பதையெல்லாம் தோ பரமசிவன் அவர்கள் பட்டியல் எடுக்கின்றார். அதன்படி எம்பெருமான் புறப்படும் போது கையில் வளரி என்கின்ற வளைத்தடியை வைத்திருக்கிறார். இந்த பகுதியில் இருக்கின்ற இந்த வளரி என்பது இது ஒரு அற்புதமான தெற்கு பகுதி ஆயுதம். பூமராங் என்று ஆஸ்திரேலிய பழங்குடிகள் கையிலே அதை எறிந்து விலங்குகளையும் எதிரிகளையும் வீழ்த்துவதைப் போல அது ஒரு வகையான சுழன்று வருகின்ற ஆயுதம். எம்பெருமானுடைய சக்கரத்துக்கு ஒப்பானது அது. அந்த வளரித்தடியை ஒரு கையிலே பிடித்து, சாட்டை கம்பை மறுகையிலே பிடித்து இந்த பகுதி மக்களுக்கே உரிய அந்த ஆண்கள் போடுகின்ற கொண்டையை அணிந்து, அத்தோடு மட்டுமில்லாமல் காதுகளிலே கல் வைத்து கட்டிய வளையத்தை போட்டு காங்கு என்கின்ற இந்த பகுதி மக்கள் போர்க்களத்துக்கு செல்லுகிற போது அணிவதைப் போல கருப்பு நிற புடவையை கணுக்காலில் தொடங்கி இடி இடுப்பு வரை கட்டிக்கொண்டு எம்பெருமான் புறப்பட்டு madurai யை நோக்கி செல்லுகிறார். அப்படி புறப்படுகின்ற நாள்தான் இன்று. பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எம்பெருமான் திருமலையாகிய அந்த திருமாலிருஞ்சோலையிலிருந்து புறப்படுகின்றார். அப்படி புறப்பட்டவர் madurai க்கு வருகிறார். வருகின்ற அவரை வரவேற்பதற்காகவும் எதிர் சேவை செய்வதற்காகவும் மக்கள் காத்திருக்கிறார்கள். இதோ அழகர் புறப்பட்டு விட்டார். அங்கிருந்தும் பக்தர்கள் வருகிறார்கள். இங்கிருந்தும் madurai யிலிருந்தும் அவரை காண்பதற்கு பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், நாமும் சென்று அழகரை வரவேற்போம். நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.